அனைவருக்கும் வணக்கங்கள். இந்த பிரபஞ்சத்தை மூணாக பிரித்தோம் அப்படின்னா, அதாவது நம்ம வசதிக்காக, ஆனால் இருப்பது ஒன்றே ஒன்று தான். எப்படி ஒன்றே ஒன்று அப்படின்னா, வேதங்களில் சிலந்தியும் நம்ம சாதாரணமாக தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு அரிசி மாவு இருக்குது. மாவில் வந்து அதாவது இட்லி போடலாம், தோசை போடலாம், அப்புறம் பணியாரம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். அது பொருள் ஒரு மூலப்பொருள் ஒன்று தான். அது மாதிரி சிலந்தி வந்து தன்னுடைய கூட்டை கட்டுறதும் தன்னுடைய வலையை பின்னுவதும் அதில் வாழ்வதும் பார்த்திங்கன்னா அதனுடைய எச்சிலில் வச்சே தான் கூட்டை கட்டி கொள்கிறது, அதுக்குள்ளே வாழுது. அந்த மாதிரி தான் அந்த பிரபஞ்சம் தன்னைத்தானே கட்டி கொண்டது அப்படின்றாங்க. அதனால் இந்த பிரபஞ்சத்தை பூரணம் அப்படின்றாங்க. முழுமையானது, அல்லல்ல குறையாதது. அந்த அல்லல்ல குறையாததுக்கு என்னென்னா, நம்ம முன்னோர்கள் அகல் விளக்கு இல்லாட்டி ஒரு விளக்கு வந்து இருந்துச்சுன்னா எத்தனை விளக்கை வேணாலும் அதை ஏற்ற முடியும். இந்த பிரபஞ்ச அந்த வசதிக்காக நம்ம பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தா, பிரித்து ஒரு புரிதலுக்காக பார்த்தோம்னா, உயிரற்ற பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது பஞ்சபூதங்களை வச்சுக்கலாம், அதன் அடிப்படையில் இருக்கிறது. அதுக்கப்புறம் உயிரினங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நுண்ணுயிரிகள், உயிரினங்கள், அப்புறம் கண், காது, மூக்கு, செவி 5 புலன்கள் பெற்ற உயிரினங்கள் அப்படின்றது ஒன்று. இந்த உயிரற்ற பொருட்களுக்கும் உயிருள்ள பொருட்கள் மனிதனை தவிர மற்ற எல்லாத்துக்கும் இயற்கையினுடைய விதி கட்டுப்பட்டு இயங்கக்கூடிய அதிகாரம் மட்டுமே உண்டு. மூணாவது வந்து மனிதன். முதல்ல வந்து ஜடப்பொருட்கள், அப்புறம் உயிரினங்கள், உயிரினங்களில் சிறப்பு பெற்ற மனித குலம். அது மூணாக பிரித்தோம் அப்படின்னா, ஆனால் இதுக்கு எல்லாமே அடிப்படையாக இருக்கிறது அந்த பூரண பொருள், அந்த பிரம்மம், அந்த அறிவு, அந்த கான்ஷியஸ்னஸ். உயிரற்ற பொருட்களுக்கு அறிவு இருக்கான்னா அறிவு இருக்குது, ஆனால் அதை வெளிப்படுத்தக்கூடிய அதிகாரம் அதுக்கு இல்லை.
உயிரின பொருட்களுக்கு உயிரின பொருட்களுக்கு அறிவு இருக்கான்னா அது அறிவு நமக்கு நல்லா தெரியும். தாவரங்கள்லேருந்து ஐந்தறிவு ஜீவராசிகள் அதுக்குள்ள கட்டுப்பாடுக்குள்ளே இயங்க வேண்டும். ஒரு லா, அந்த பிரின்சிபல், அதோடு தான் இயங்க முடியும். தன்னைத்தானே தகவமைத்து கொள்ளக்கூடிய, தன்னை தெரிந்து கொள்ளக்கூடிய அதிகாரம் அதுக்கு இல்லை. ஆனால் மனிதனுக்கு அந்த அந்த அதிகாரம் இந்த பிரபஞ்சத்தினால் தரப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி வந்து குரு பூர்ணிமா அப்படின்னு ஒரு நாள், அதாவது தமிழில் வந்து ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியை குரு பூர்ணிமான்னு சொல்லுவாங்க. மற்ற இடத்துல வந்து ஜூலை மாதம் வரக்கூடிய அந்த பௌர்ணமி, குறிப்பாக அந்த சூரியன் வந்து கடகத்தில் இருக்கும்போது, sun should be present in the Cancer, அந்த இதில் இருக்கும்போது நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு சில விஷயங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கர்மா அதெல்லாம் இருக்கா அப்படின்னா அதை பற்றிலாம் பெருசாக நீங்கள் சிந்திக்க வேண்டியதில்லை. ஆனால் சீசன்ஸ்னு ஒன்று இருக்குது. மழைக்காலம், குளிர்காலம், வெயில் காலம், காற்று காலம் அப்படின்னு. அந்த மாதிரி நமக்கும் வாழ்க்கையில் சீசன்ஸ் இருக்குது. சில நேரத்தில் மகிழ்ச்சி இருக்கும், சில நேரத்தில் துன்பம் இருக்கும், சில நேரத்தில் சவால்கள் இருக்கும், சில நேரத்தில் வந்து ஏகாந்த நிலை இருக்கும், சில நேரத்தில் அமைதி இருக்கும். இதை புரிந்து கொண்டால் வந்து நமக்கு அந்த கர்மாவை பற்றியோ பிரச்சனையை பற்றியோ நமக்கு வந்து பெரிய லெவலில் கவலை இருக்காது. சீசன்ஸு, அதாவது காலநிலைன்றது வந்து மாறக்கூடியது, சீசன்ஸ் மாறக்கூடியது. அது மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையும் மாறக்கூடியதுன்றதை தெரிந்து கொண்டால் துன்பம் சஃபரிங்ஸ்னு சொல்லக்கூடிய எதுவுமே இருக்காது. இது it is a face, ஒரு மாறக்கூடிய ஃபேஸில் இருக்கும் அப்படின்னு. அது உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு மரம் இருக்குது, ஒரு கொட்டை இருக்குது, அதை விதைக்கிறோம். கொட்டை வெடித்தாதான் அது விருட்சமாக மாறும். இல்லை எனக்கு வெடிக்க முடியாது, அந்த தன்மையில் தான் நான் இருப்பேன் அப்படின்னா அந்த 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 சேலஞ்சை, அந்த சவாலை வந்து அது ஏற்றுக்கொண்டால்தான் அது வந்து செடியாக வர முடியும். அந்த செடியை வளரும் போது கூட இலைகள் வந்து அந்த மரத்தில் இருந்தோ அந்த கிளைகள் இருந்தோ விரியுது கூட ஒரு சேலஞ்சு தான். ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சீசன் சொல்லிட்டோம். அதை அதுக்கு ஓகே, இந்த பிரபஞ்சத்துக்கு ஓகே ஓகேன்னு சொல்லிட்டோம். ஆனால் மனிதனுக்கு வரும்போது ஐயோ எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு நினைக்கிறோம். அப்போது இது சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் பிரபஞ்சம் தன்னைத்தானே ஒரு வடிவமைத்து கொண்டு இந்த பூ உலகை உண்மையான பூ உலகமாக மாற்றுவதற்கு அனுப்பப்பட்ட இல்லை தன்னைத்தானே வடிவமைத்த உயிரினத்தின் உச்சபட்ச, மனித குலத்தின் மனித உயிரினத்தின் உச்சபட்ச ஃபினாமினா, ஒரு நிகழ்வு அப்படின்றது வந்து குருமார்கள். முதல்ல ஆதி மனிதன் வேட்டையாடி எல்லா உயிரினங்களும் கொன்று குவித்து சாப்பிட்டு ஏதோ ஒரு காட்டு மிராண்டி போல் மனிதர்கள் என்ற உருவில் மிருகங்களாக இருந்த பொழுது தன் இனத்தைச் சேர்ந்தவர்கள் இறக்கும் பொழுது, நேற்று வரைக்கும் இந்த போன நிமிஷம் வரைக்கும் உயிரோடு இருந்தான், திடீர்னு காணாமல் போயிட்டான், திடீர்னு எதுவுமே இல்லாத போது ஒரு மனிதன் இது என்ன நிகழுது அப்படின்னு முதல் முறையாக முதல் சிந்தனை முதல் எண்ணம் அவனுக்கு தோணுது, நம்மை நமக்கு உள்ளே ஏதோ ஒன்று இருக்குது, அது வெளியே போயிடுச்சு, நாம் இப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு சின்ன ஒரு பொறி, ஒரு எண்ணம் தோன்ற க்ஷணத்தில் அவர் குருவாக மாறுறான். டக்குன்னு அது வரைக்கும் இணைப்பு இந்த பிரபஞ்சத்தினுடைய ஓட்டத்தோட, ஓட்டம் என்பது அதனுடைய வடிவத்தில் அந்த லாவோடு இருந்தவன் அந்த லாவை கட் பண்ணி தன்னுடைய லா, தன்னுடைய விதிக்கு வர்றான். ஃபஸ்ட்டாக தன்னுடைய விதிக்கு வர்றான். அது வரைக்கும் பிரபஞ்ச ஓட்டத்தோட பிரபஞ்சம் என்னென்ன நடத்துதோ அதோட எல்லாத்தோட கலந்துருக்கும். முதல் முறையாக கூட இருக்கிறவங்க, எனக்குள்ள எண்ணங்கள் இருக்குது, கூட இருக்கிறவங்க இறக்குறாங்க, நான் இந்த உடல் இல்லை, ஏதோ ஒன்று, நான் வேறு மாதிரி ஆள், வேறு மாதிரி விஷயம், நான் அந்த உயிரினங்களிலிருந்து வேறுபட்டவன், ஜடப்பொருட்களிலிருந்து வேறுபட்டவன், எல்லாவற்றிலிருந்து வேறுபட்டவன் என்ற நிலையில் ஒரு ஒரு தள்ளி நின்று தன்னை பார்க்க ஆரம்பித்தான். தன்னை பார்க்கும் பொழுது அந்த பரிணாம வளர்ச்சியில் இருந்த விலங்கின எண்ணங்கள்லாம் வந்து குறைய ஆரம்பிச்சுது. அப்புறம் உள்ளே போக ஆரம்பிக்கும் போது எண்ணங்களற்ற நிலையில் நிற்க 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 வந்து ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, இந்த பிரபஞ்சத்திலேருந்து விடுபட்டு தான் வந்து தனியான ஆள், தான் மற்றவங்களிருந்து வேறுபட்டவன் நினைச்ச சனத்தில் உள்ள உள்ள ஆழ்ந்து போகும்போது திடீர்னு ஒன்று ஒரு விழிப்புணர்வு வருது, தானும் இந்த பிரபஞ்சம் வேறு வேறு இல்லை, அப்படின்ற மூலத்தை நோக்கி, அந்த அந்த டோட்டல் கான்ஷியஸ்னஸ் நோக்கி, டோட்டல் கான்ஷியஸ்னஸ் தான் நின்றுட்டான். அந்த அந்த இந்த இவ்வளோ நாள் இருந்த அந்த தடுமாற்றங்கள், பதட்டம், வேகம், தேவை எல்லாம் நின்றுச்சு. உணவு தேவையில்லை, உடை தேவையில்லை, இருப்பிட தேவைகள் இல்லை, என்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இல்லை, யாரையும் பாதுகாத்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. அந்த க்ஷணத்தில் வந்து ஒரு விழிப்புணர்வு உருவாகுது. இந்த என்லைட்டன்மெண்ட்டுன்னு சொல்கிறது உருவாகுது. என்லைட்டன்மெண்ட்ன்றது என்னென்னா புதிதாக பெறுதல் இல்லை, இருப்பதை உணர்தல், ஆழ்ந்து உள்ளே இருப்பதை உணர்தல். அது அந்த உணர்தல் நிலையில் எல்லா கட்டமைப்புகளும், நான் உடல் இல்லை, இந்த உடல் நான் சின்ன வயசுல இருந்த உடல் வேற, இறக்கும் போது இருக்கிற உடல் வேற, நான் பிறப்பதற்கு முன்னாடி இருந்த உடல் வேற, இறந்த பிறகு இருக்கிற நிலை வேற அப்படின்றதெல்லாம் ஒரு க்ஷணத்தில் அதை புரிய ஆரம்பிக்கும் போது அவனுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு பேரானந்தமும் அன்பும் ஒரு புரிதலும் வருது. இந்த மூணு விஷயமும், ஒரு புரிதலும் அன்பும் பேரானந்தமும் வரும்பொழுது மனிதன் குருவாக மாறுறான். இதுதான் quality of a guru, the total understanding of the self. முதல்ல முழுமையாக தன்னை உணர்ந்த பிறகு எல்லாரிடத்திலும் அந்த பேரானந்தமும் அன்பும் புரிதலும் இருக்கிறது, ஏதோ ஒன்று மறைத்திருக்கிறது அப்படின்றதுல வரும்போது நான் பெற்ற இந்த அனுபவத்தை நான் எப்படி பகிர்வேன் அப்படின்னு யுக்திகளை பயன்படுத்தி மிகச் சிரமப்பட்டிருக்காங்க. முதல் குரு, முதல் முதல் தன்னை உணர்ந்த குரு வந்து மிகப்பெரிய சவால்களை சந்தித்து தான் தன்னை தான் உணர்ந்ததை சொல்லும். இப்பயே நீங்கள் கவனிச்சிங்கன்னா உண்மையான குரு அருகில் இருக்கும் பொழுது அவர் சொல்லக்கூடிய உண்மை நமக்கு மிகப்பெரிய கலக்கத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தும். ஏன்னா ஒட்டுமொத்தமாக நம்மளோட வாழ்வை கேள்விக்குறியாக்கக்கூடிய விஷயமாகவும், ஒட்டுமொத்தமாக தான் நாம் வாழ்ந்த வாழ்க்கை என்பது தவறு என்பதை சுட்டி காட்டுபவர்களாக இருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு இந்த ஸ்டேட்டில் நம்ம வந்து இத்தனை நூற்றாண்டுகள் கடந்து நம்ம குருவோடைய வேலையே அவ்வளோ சவால்களாக இருக்கும் பொழுது முதல் குரு ஆதி குரு உடைய சவால்களை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா அப்போ தான் நம்ம இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒட்டுமொத்த அன்பின், கருணையின், பேரானந்தத்தின், உணர்தல் தன்மையின் வெளிப்பாடு என்பது இந்த குரு. அது தன்னை உணர்ந்த மகான்கள் மட்டுமே, மற்றவர்கள்லாம் குரு கிடையாது. தன்னை தான் தானாக இருப்பவர்கள், தன்னோடு இருப்பவர்கள்.
அப்போது இந்த ஸ்டேட்டில், அந்த ஸ்டேட்டில் மேலேருந்து ரொம்ப சிரமப்பட்டு கீழே வந்து ஒவ்வொன்றாக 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 ஒவ்வொரு மனிதருக்கேற்றவாறு யுக்திகளை பயன்படுத்தி உருவாக்கி யுக்திகள் உள்ளுணர்வாக பெற்று இவ்வளோ வித்தியாசமான குருமார்கள்லாம் இருக்காங்க. நம்ம இதில் ஆதியாக சொல்லக்கூடிய சித்த புருஷர்களிருந்து ஜென் குருமார்கள், சுஃபி குருமார்கள், ஆஃப்ரிக்கன் அபாரிஜின்ஸ் குருமார்கள், ஆஸ்திரேலியன் அபாரிஜின்ஸு, அப்புறம் விக்காஸு, இன்காஸு, ஹோப்பி கல்ச்சரில் இருக்கிற எல்லா குருமார்களும் தன்னை நோக்கி பயணப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை மட்டுமே ஒரு மனிதன் தன்னிடத்தில் வந்தால், ஒரு குருவிடத்தில் வந்தால் அவனை எந்த விதத்திலும் எண்ண சிதைவில்லாமல் தன்னை நோக்கி அவர்களை நோக்கி செலுத்துவதற்கான உக்திகளை மட்டுமே கையாளுவாங்க. டெக்னிக் சொல்லுவாங்க, வியாக்கியானங்கள் சொல்லுவாங்க, எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்வாங்க. ஆனால் ஒரு இடத்துல அவங்க நிறுத்துவாங்க எல்லாத்தையும். இதெல்லாம் வழிகள் தான். மார்க்கம் என்பது வழிகள். நீ அடையக்கூடிய பாதை என்பதும் அடைய துவங்கும் இடம் என்பதும் முடியும் இடம் என்பது நீ மட்டும்தான் அப்படின்னு. இந்த பிரபஞ்சம் நம்ம சொன்னோம், இயக்க விதிகளுக்கு உட்பட்டது. விதைத்தால் எது விதைக்கப்பட்டதோ அது வரும். ஆனால் குருவிடத்தில் சரணடையும் பொழுது உங்களுடைய விதை, உங்களுடைய கர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது, உங்களுடைய வெற்றிகள் என்று சொல்லக்கூடியது, தோல்விகள் என்று சொல்லக்கூடியது, துன்பம் என்று சொல்லக்கூடியது, பராக்கிரமங்கள் என்று சொல்லக்கூடியது எல்லாவற்றையும் அழித்துவிட்டு உங்களுக்கு தருபவர் அவர். குருக்கிட்ட போனால் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒன்றுமே கிடைக்காது. பெறுவதற்கு ஒன்றும் இல்லை. நீ சர்வ சுதந்திரமானவன், பரிபூர்ணமானவன், பூர்ணத்துவம் உள்ளவன், நீ தன் ஒளி பெற்றவன். அதனால தான் தன் ஒளியான்றாங்க. நீ ஏகாந்த சுரூபி, டோட்டல் கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது சொல்கிறாங்க. அப்போது குருவுடைய தன்மை எப்படி இருக்குன்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் மந்திர உபாசனம் பண்ணுறவங்க, டெக்னிக் சொல்கிறாங்க, தந்திரா டெக்னிக் சொல்கிறாங்க, எல்லாருமே எந்த குரு உங்களை நோக்கி உங்களை திருப்பி விடுகிறாரோ அவர் சரியானவர். குரு எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா, ஏன் எனக்கு வந்து நான் சரியான குரு கிடைக்கல அப்படின்னா, நான் என்ன தேடுறேன்னு எனக்கு தெரில. என் அகங்காரத்தை போக்கி போய்கிட்டு இருக்கேன்னா, இல்லை பணத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கேன்னா, இல்லாட்டி ஆணவத்தை நோக்கி போய்கிட்டு இருந்தால் அதுக்கேற்ற குருமார்கள் தான் கிடைப்பாங்க. நான் என்னை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையில் வரும்பொழுது சரியான குரு உங்கள் அருகிலே இருப்பார். அவர் வழிகாட்டும் விதம் என்பது உங்களுக்கு நீயே குரு என்பதாக தான் இருக்கும்.
ஒட்டுமொத்த குருமார்கள், உலகத்தில் இருக்கிற எல்லா குருமார்களும் பாருங்கள், அன்பு வடிவாகவும் கருணை வடிவாகவும் உங்களை பிரசன்னப்படுத்துபவர்களாகவும் உங்களை உங்களுக்கு அறிவிப்பவர்களாகவும் இருப்பாங்க. அதனால தான் அடிக்கடி நான் யாருன்னா சொல்லும்போது சொல்லுவேன், யூனிவர்ஸ் பிரபஞ்சம் வேணுமா குரு வேணுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு குரு கொடுத்தா போதும். நான் என்னை ஒப்படைக்க தயாராக இருக்கிறேன். நான் முழுவதுமாக I want to submit, I want to surrender. Submission and surrender இருக்கும் பொழுது எனக்கு எது நிகழ்ந்தாலும் என் குரு பார்த்துக்கொள்வார் என்ற நிலையில் அங்கே வந்து மிராக்கிள்ஸ், அதிசயங்கள் நிகழும். பிரபஞ்சம் அதிசயத்தை நிகழ்த்துவதை விட குரு மிகப்பெரிய அதிசயங்களை நிகழ்த்துவார். நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள், நிகழ்த்தினார்கள். ஏன் அவ்வளோ முக்கியமானவர், அத்தியாவசியமானவர்? நம்ம சொன்னோம் இல்லை முதல்ல, காட்டு மிராண்டியாக இருக்கும்போது சவால்கள். இன்னைக்கு உண்மையான குருகளை தேடி தேடி அலைய வேண்டியதில்லை. நீங்கள் உண்மையாக இருங்கள், உங்களை நோக்கி உண்மையான குரு வந்து நிற்பார். அவர் சொல்லக்கூடிய அனைத்துமே நாம் பெற்ற அனைத்தும் பொய் என்பதை நிரூபிப்பார். ஒரு கட்டத்தில் அவர் மீது மிகப்பெரிய வெறுப்பு இருக்கும். அதன் விளைவாக நாம் உள்ளே அவரை மட்டும் நம்பி உள்ளே போகும்பொழுது அது வந்து மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்காக மாறும். ஹேட்ரட் பிளெஸ்ஸிங்காக மாறும். வெறுப்புணர்வு ஒரு வரமாக மாறும். குரு என்பவர் வரம், குரு என்பவர் விடுதலை, குரு என்பவர் பரம ஆனந்தம், குரு என்பவர் உங்களை உங்களுக்கு தந்த ஒரு கண்ணாடி. அப்போது உண்மையான குருமார்கள் எல்லா காலங்களிலும் இந்த பிரபஞ்சம் அனுப்பி வைத்து கொண்டே இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும், நான் விதிகளுக்கு உட்பட்டவன், நான் அனுப்பும் நபர் குருவானவர் என்னையும் விதிகளையும் மாற்றி அமைத்து எனக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு, இந்த உலகத்துக்கு அருள் பாலிப்பவர்கள் என்பது தெரியும். அதனால தான் சில சில குடும்பங்களில் ஒரே ஒரு குருவை பிடிச்சிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு உள்ளே போயின்னு இருப்பாங்க. அவங்களோட வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது. நாம் வந்து போயிட்டே இருக்கிறோம், எங்கெங்கேயோ தேடுறோம், எங்கெங்கேயோ தேடுறோம், எங்கெங்கேயோ தேடுறோம், கடைசியில் தேடிக்கிட்டே இருக்கோம். அதனால் நீங்கள் உண்மையாக இருங்கள், உண்மையை நோக்கி பயணப்படுங்கள். உண்மையான குரு உங்களுக்கு அருளை காத்து கொண்டிருக்கிறார், உங்களை அடைய காத்து கொண்டிருக்கிறார், உங்களை அடைய காத்து கொண்டிருக்கிறார். ரூமி சொல்கிற மாதிரி, What you are seeking is seeking you அப்படின்னு. எதை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீங்களோ அதுவும் உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் தேடுவதை நிறுத்தினீர்கள் என்றால் அது உங்களை அடையும். அதனால் இந்த குரு பூர்ணிமா நாளில் தன்னை அறிவித்து அறிவில் அறிவாய் நிலைத்த அறம் வகுத்த அந்த குருமார்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன். இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிற குருமார்களை வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன். வரக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடிய குருமார்களையும் வணங்குகிறேன், போற்றுகிறேன், வாழ்த்துகிறேன். அதனால் சரணடைவோம் குருவிடத்தில். குருவிடத்தில் சரணடைவது என்பது நம்மிடத்தில், நம் அகத்தினிடத்தில் சரணடைவதற்கு ஒப்பாகும். நன்றிகள் பல.